குடிஅரசு கட்டுரை, ஜூலை 26, 1925. நான்கு சித்திரங்கள். ஒரு தமிழ்நாட்டு பெண் நாட்டியமாடுவது போலவும் ஒரு தமிழ்நாட்டு ஆள் ஆட்டுவிப்பது போலவும் சித்திரம் எழுதி இங்கிலாந்தில் தேசிய கூத்து என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு சுயராஜ்ய கட்சி காரியதரிசியாய் இருந்த ஒருவர் இங்கிலாந்துக்கு தேசிய பிரச்சாரத்திற்கு போவதாகச் சொன்னதையும் அவர் போகும்போது ஒரு நாட்டிய பெண்ணும் கூட போயிருக்கிறது என்று சொல்வதையும் குறிக்கிறது போல் இருக்கிறது. மற்றொன்று, ஒருவர் ஒரு மாளிகையில் அந்நிய உடையுடன் ஒரு கையில் சிகரெட்டும் மற்றொரு கையில் பிராந்தி கோப்பையும் பக்கத்தில் ஒரு சாராய குப்பியும் அருகில் ஒரு பொட்லரும் இருக்க, அது சமயம் மகாத்மா உள்ளே வர உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு மீட்டிங்குக்கு போக வேண்டும், மீட்டிங்குக்கு உடுத்துவதான கதர் உடை கொண்டு வா என்று சொல்வது போல் ஒரு சித்திரம் மகாத்மாவின் புது சிஷ்யர்களின் பெருமையை காட்டுவது போல் வரையப்பட்டிருக்கிறது போல் இருக்கிறது. இது கல்கத்தாவில் மகாத்மாவின் பிரயத்தனத்தால் மேயர் ஆன ஸ்ரீமான் சென்குப்தா அவர்களின் தன்மையை காட்ட குறிப்பிட்டது. இனியும் ஒன்று, சேரமாதேவி குருகுலத்தில் ஒருவர் தாடியுடன் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து பராக்கிரமத்துடன் ஒரு கையில் மீசையை தொட்டுக்கொண்டு மற்றொரு கையில் பயப்படாதிருங்கள் ஒரு கை பார்ப்போம் என்று அபயாசம் காட்டிக்கொண்டும் குருகுலவாசிகள் தாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம் என்றும் சொல்லுவது போலவும் உத்தரவில்லாமல் வரக்கூடாது என்று குருகுல வாயிலில் ஒரு பலகை எழுதி கட்டி தொங்கவிட்டு இருப்பது போலவும் வரையப்பட்டிருக்கிறது. இது தமிழர்களிடம் அதிகமாய் பணம் வசூலித்துக் கொண்டு தமிழ் குழந்தைகளை இழிவுபடுத்துவதை பற்றி கேட்டால் அதற்கு வீரியம் பேசுவதை குறிக்கிறது போல் இருக்கிறது. இன்னும் ஒன்று, ஒரு பக்தி நிறைந்த கணவனும் மனைவியும் தன் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது போலவும் அவற்றை புரோகிதர்கள் வாங்கி மூட்டை கட்டிக்கொண்டு வீட்டுக்கு போவது போலவும் ஒரு சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இது நம்மவர் யோசனை இல்லாமலும் பாத்திரமறியாமலும் திதி கொடுக்கும் பைத்தியக்காரத்தனத்தை காட்ட குறிப்பிட்டது போல் இருக்கிறது. இவை முறையே தமிழ்நாடு, வங்காளி, ஊழியன் இவைகளில் காணப்படுகிறது.